இது சாதாரண தேர்தல் கிடையாது என்றும் சிறப்பான எதிர்காலத்துடன் நம்மை இணைப்பதற்கான வாய்ப்பு என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாளை நடைபெறவுள்ள முதற்கட்ட தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தனித்தனியாக நேற்று கடிதம் எழுதியுள்ளார். அதில் பாஜகவுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாக்கும் நிலையான அரசை அளிக்கும் என்றும் 2047ஆம் ஆண்டில் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கான வாய்ப்பாக அமையும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த தேர்தல் சிறப்பான எதிர்காலத்துடன் நம்மை இணைப்பதற்கான வாய்ப்பு என்றும் பிரதமர் தெரிவித்துள்ளார். தற்போது கோடைகாலமாக இருந்தாலும் நாட்டின் எதிர்காலத்திற்கு இந்த தேர்தல் முக்கியமாக இருப்பதால் ஒவ்வொரு வாக்காளரும் காலையிலேயே சென்று தங்களது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்று நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். மேலும் தனது வாழ்க்கையின் ஒவ்வொரு தருணத்தையும் நாட்டு மக்களின் நலனுக்காகவே அர்ப்பணித்துள்ளதை ஒவ்வொரு வாக்காளரிடமும் எடுத்துரைக்குமாறு அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். கோவை தொகுதியில் போட்டியிடும் அண்ணாமலைக்கு எழுதியுள்ள கடிதத்தில் பெருமை வாய்ந்த பணியை விட்டுவிட்டு நாட்டு மக்களுக்கு நேரடியாக சேவையாற்ற முடிவு செய்ததற்கு வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பாஜகவை அடிமட்ட அளவில் வளர்த்ததற்கு தங்களது பங்களிப்பு மிகவும் முக்கியமானது என்று மோடி தெரிவித்துள்ளார். இது சாதாரண தேர்தல் கிடையாது என்றும் சிறப்பான எதிர்காலத்துடன் நம்மை இணைப்பதற்கான வாய்ப்பு என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். நாளை நடைபெறவுள்ள முதற்கட்ட தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களுக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தனித்தனியாக நேற்று கடிதம் எழுதியுள்ளார். அதில் பாஜகவுக்கு கிடைக்கும் ஒவ்வொரு வாக்கும் நிலையான அரசை அளிக்கும் என்றும் 2047ஆம் ஆண்டில் வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதற்கான வாய்ப்பாக அமையும் என்றும்.